வணக்கம் மக்களே. இந்த ஒரு லாங் வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் சொல்ல ஒரு விஷயத்த ஷார்ட்ஸில் இருக்கிற டைமிங் டியூரேஷனில் சொல்லி முடிக்க முடியாது, கொஞ்சம் பெருசாக தேவைப்படும். அதனால தான் லாங் வீடியோவே மேக் பண்ணிட்டேன். என்னன்னா, நம்மளோட பெருவிடை கோழி விட்ட முட்டையை நம்ம இந்த கோழியில தான் அடை வச்சிருந்திருப்போம். அடை வச்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் இதில் தான் அடை வச்சிருந்தோம். ஆனால் ஹேச்சிங்கும் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. நான் எதிர்பார்த்தோட கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. ஆனால் அதில் என்ன ஒரு மைனஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா, இதுவே முட்டையை குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, இதுக்கு மேலே வச்சோம்னா சிக்ஸ் பெருவாலும் எடுக்க முடியாதுன்னு சொல்றதுக்காக நான் கோழியை மாற்றிட்டேன். மொத்தமாக நம்ம வந்து பத்து முட்டை அடை வச்சிருந்திருப்போம். அதில் ஒரு முட்டை அந்த கோழி குடிச்சதுனால தான் அந்த கோழி வந்து நம்ம அடையவே மாற்றிருந்திருப்போம். மிச்சம் ஒம்பது முட்டையுமே இதில் வச்சோம்னா எந்த அளவுக்கு பொறிக்குன்றது எனக்கு தெரியல. ஏன்னா இதுவுமே இப்போதான் முதல் தடவை முட்டை விட்டுருக்கு. ஹேச்சிங் வந்து அந்த அளவுக்கு இருக்கான்னு எனக்கே தெரியும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இது இருக்கிற வீட்டுக்கு அந்த ஒன்பது முட்டை உடஞ்சிருச்சுன்னா ஒன்பது முட்டை வந்து இதனால கெப்பாசிட்டி உடையாம பாத்துக்குமான்னு கேட்டீங்கன்னா அது சந்தேகம் தான், ரொம்ப சந்தேகம் தான். அதே டைம்ல நம்ம வீட்டுல சிறுவடை கோழியும் முட்டை விட்டு அடைக்க ரெடியாக தான் இருந்துச்சு. அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, இதுல வந்து ஒரு அஞ்சு முட்டையும் நம்ம சிறுவடை கோழியில வந்து ஒரு நாலு முட்டையும் வந்து நான் அடை வச்சிருந்தேன். இவ்வளவு நேரம் நான் சொல்லிட்டு இருந்த வரையுமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பிரச்சனை எங்க ஸ்டார்ட் ஆச்சுன்னா, இதுல வச்ச அஞ்சு முட்டை சரி கரு கூடி இருக்கான்னு சொல்லி செக் பண்ணலான்னு போய் பார்க்கும்போது தான் அப்பதான் ஒரு பெரிய ட்விஸ்டே. என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுல மொத்தம் அஞ்சு முட்டை வச்சிருந்தேன்ல, அதுல நாலு முட்டை கருவுலேயே செத்து போச்சு. ஏன்னா அனல் ஒழுங்கா கிடைக்கலையா இல்லை என்ன கதைன்னு எனக்கு சரியா தெரியல, ஒழுங்கா பொறிக்கல. வெறும் ஒரே ஒரு முட்டை மட்டும் தான் இருக்கு. சரி, சிறுவடை கோழியில போய் செக் பண்ணி பார்க்கலாம்னு பார்த்தா, சிறுவடை கோழியில மொத்தம் நாலு முட்டை வச்சேன். அதுல மூணு முட்டை ஓரளவுக்கு கரு கூடியிருக்கு. ஒன்னே மட்டும் சுத்தமா கூடல, கூ முட்டை. அந்த பெருவடை கோழி வாங்கி வளர்க்கறதுக்கு முன்னாடியே ஒரு ஒருத்தர்ட்ட டிப்ஸ் கேட்டேன். இது எப்படி எப்படிலாம் வளர்க்குறது, எப்படி அதிகமாக இந்த மாதிரி பெருக்கிறது, இந்த மாதிரி ஐ ஒரு இந்த மாதிரி பண்ண வைக்கிற மாதிரி ஒரு ஐடியால இருக்கேன், இதுக்கு எந்த மாதிரிலாம் பண்ணா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி அவர்கிட்ட ஐடியா கேட்கும்போது அவர் சொன்னது என்னன்னா, தம்பி இதில் வந்து முட்டை எடு, ஆனால் இதில் அடை அடை வச்சுன்னா உனக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்காது. நீ இதை வாங்குற டைமே நல்ல ஒரு கிராமம் சைடாக போய் நாட்டுக்கோழி வாங்கிக்கோ, அதுதான் உனக்கு பெஸ்ட்டு. நாட்டுக்கோழியில் வர முட்டையை சாப்பிடுவியோ இல்லை விற்பியோ அது உன்னோட பர்சனல் யூஸ்க்காக வச்சுக்கோ. இந்த பெருவடை கோழி நீ பெருக்கணுங்கும் போது இதோட முட்டையை எடுத்து நாட்டுக்கோழியில் அடை வச்சுட்டீங்கன்னா அது உனக்கு பொரிச்சு, அது வந்து நாட்டுக்கோழி வந்து கிட்டத்தட்ட எல்லாமே உனக்கு பொரிச்சு, ஒரு பத்து முட்டை வைக்கனாலும் பத்து முட்டையுமே பொரிச்சு உனக்கு எல்லாத்தையுமே காப்பாற்றி கொடுத்துரும் அந்த மாதிரி சொன்னாங்க. இருந்தாலுமே இதில் வச்சு பார்ப்போம் எல்லாம் வச்சு பார்த்தேன். இப்போ நல்லா தெரிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட அஞ்சு முட்டையில ஒரே ஒரு முட்டை தான் இப்போ உயிரோட இருக்கு. அந்த முட்டை தான் பொரிக்கும்னு நினைக்கிறேன். பொரிக்குமான்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும். சிறுவடை கோழி இதில் தான் நம்ம வந்து மிச்சம் இருக்கிற நாலு முட்டையாட வச்சோம். இது வச்சும் பரவாயில்ல, இது இருக்கிற சைஸுக்கு ஒரு நா மூணு முட்டையை காப்பாற்றி கொடுத்துருச்சு. இப்போ இதில் தான் நைட் வந்து முட்டை வந்து இதில் தான் மாற்றி வைக்க போகிறோம். இப்போ வந்து டைமிங் ஒரு ஒரு அஞ்சு மணி இருக்கும். இப்போ அந்த முட்டை வீடியோ உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ எடுத்தால் வந்து அது சரியாக தெரியுமான்னு எனக்கு தெரியல. நைட் ஆகட்டும், முட்டை எந்த அளவுக்கு ஹேட்ச் ஆயிருக்கு, அந்த உள்ள கருவு உள்ளே எப்படி செத்துருக்குன்றத முத கொண்டு நான் வந்து வீடியோவை எடுத்து இந்த வீடியோட அட்டாச் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா கரு உள்ள ஆடுது பாருங்க. இதெல்லாம் வந்து கூழ் முட்டை, கண்டிப்பாக பொரிக்காது. பாருங்க, அதாவது ஒரு எண்பது பர்சன்டேஜ் கரு கூடியிருக்கு, ஆனால் உள்ளே இறந்துருச்சு. இதெல்லாம் மூக்கு வரையும் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன்.
நான் சொன்ன அந்த ஒரு முட்டை இந்த இந்த ஒரு முட்டை தான் பொரிக்க போகுது. இதெல்லாம் கோழி முட்டை தான். இப்போ இந்த நாலு முட்டை வந்து வேஸ்ட்டு. இந்த ஒரே ஒரு முட்டை மட்டும் தான் பொரிக்கும். இதை வந்து நம்ம சிறுவிடை கோழியில் மாற்றி வைக்க போகிறோம்.
அந்த கோழிக்கு மணல் கிடைக்கலன்னு வைக்கலாச்சும் வச்சு வச்சுருந்தோம். ஆனால் இந்த கோழிக்கு அது கூட வைக்கல. இதுவே என்ன பண்ணுச்சு, முட்டை விட்ட இடத்துல போய் அடை உட்காந்துருந்துச்சு. அதில் போய் தான் நாங்கள் சும்மா வெறும் முட்டையை மட்டும் தான் வச்சோம். பரவாயில்ல, அப்படி வச்சுமே ஒரு மூணு முட்டையை வந்து கருக்கு ஓரளவுக்கு நல்லா காப்பாற்றி கொடுத்துருச்சு.
இந்த பேட்சில் சிக்ஸ் எவ்வளோ வரும்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக மொதல் பேட்சை விட செகண்ட் பேட்சில் பல மடங்கு இதில் விட்டதை அதில் பிடிக்கிற அளவுக்கு கண்டிப்பாக உற்பத்தி வந்து அதிகப்படுத்தி காட்டுறேன்.